காலிஃப்ளவர்னாலே அதில் அதிகமாக புழு இருக்கும் அப்படின்னு தாங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த மாதிரி காலிஃப்ளவர் வாங்கினீங்கன்னா இதில் ஒரு புழு கூட இருக்கவே இருக்காதுங்க. இப்போ காலிஃப்ளவரை நம்ம நல்லா க்ளீன் பண்ணோன்னா என்ன செய்வோம்? அதை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணிட்டு தானே சமைப்போம். அந்த மாதிரி சமைக்கும்போது அந்த தண்ணியிலே அதிகப்படியான சத்துக்கள் போயிடுங்க. அதே சமயம் டேஸ்ட்டும் கூட கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்கும். ஸோ நீங்கள் வாங்கும்போதே கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்கினீங்கன்னா இந்த காலிஃப்ளவரில் இருக்கக்கூடிய எல்லா சத்துக்களும் நமக்கு முழுசாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் காலிஃப்ளவரில் ஒரு புழு கூட இருக்கவே இருக்காதுங்க. இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி காட்டுறேன். இதில் ஒரு புழு கூட இல்லவே இல்லைங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க. வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக நீங்கள் வெள்ளை நிறமாக இருக்கக்கூடிய காலிஃப்ளவராக வாங்குங்க. அதாவது வெள்ளையாக இருக்குதுன்னா இது வந்து நிறத்தில் வெள்ளையாக இருக்குமா அப்படின்னு கேட்காதீங்க. வெள்ளையாக இருக்கிற மாதிரி வாங்கினோம்னா அந்த காலிஃப்ளவரில் ஒரு புழு கூட இருக்கவே இருக்காதுங்க. சில நேரம் மஞ்சளாகவும் கருப்பாகவும் இருக்கக்கூடிய காலிஃப்ளவர் வாங்கினீங்கன்னா அதில் அதிகப்படியான புழுக்கள் இருக்குங்க. ஸோ அதை க்ளீன் பண்ணுறதே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இதில் ஒரு புழு கூட இல்லவே இல்லை. ஸோ இந்த மாதிரி வாங்குங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு என்றைக்காவது ஒரு நாள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.